திமுகவுக்கு ஆதரவான தீர்ப்பு, ரகசிய பேரம் நடக்கிறதா? கட்டம் கட்டப்படும் டீலிங் நீதிபதிகள், ரகசிய டீமை களமிறக்கிய மத்திய அரசு. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுக சமீப காலமாக சென்னை உயர் நீதிமன்றத்தை விட உச்ச நீதிமன்றத்தையே அதிகமாக நம்புகிறார்கள். சென்னை உயர் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட டாஸ்மாக் வழக்கை கூட பின்னர் உச்ச நீதிமன்றத்திற்கோ அல்லது வேறு மாநிலங்களுக்கோ மாற்ற வேண்டும் என்று மனு தாக்கல் செய்தார் மு க ஸ்டாலின். அந்த அளவுக்கு திமுகவுக்கு உச்ச நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை அதிகரித்து இருக்கிறது. இதற்கு காரணம் கிடப்பில் கிடந்த பத்து மசோதாக்களுக்கு உச்ச நீதிமன்றம் ஒப்புதல் கொடுத்தது மட்டுமின்றி இன்னும் சில முக்கிய வழக்குகளும் திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பு அளிக்கப்பட்டது. அதனால் இப்போது சென்னை உயர் நீதிமன்றத்தை விட்டுவிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு தான் மு க ஸ்டாலின் ஓட்டம் பிடிக்கிறார். இந்நிலையில் இதன் பின்னணியில் என்ன நடக்கிறது என்பது குறித்து ஒரு அதிர்ச்சி தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதாவது திமுகவை பொறுத்தவரை மத்திய அரசும் ஆளுநரும் தங்களுக்கு எதிராக இருப்பதால் நீதித்துறையே தங்களது கைவசப்படுத்தி வைத்துள்ளார்களாம். அதற்காக உச்ச நீதிமன்றத்தில் பிரபலமாக இருக்கும் சில வழக்கறிஞர்களை தங்களது கைக்குள் போட்டுக்கொண்டு அவர்கள் மூலமாகவே தங்களது வழக்குகளை டீல் பண்ணுகிறார்களாம். முக்கியமாக இந்த வழக்கறிஞர்கள் உச்ச நீதிமன்ற நீதிபதியுடன் நெருக்கமான தொடர்பில் இருக்கக்கூடியவர்களாம். அதன் காரணமாகவே அந்த வழக்கில் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு சொல்லும் அளவுக்கு நீதிபதிகளை வளைத்து விடுகிறார்களாம். அதனால்தான் ஜனாதிபதிக்கு எதிராகவே தீர்ப்பு சொல்லும் அளவுக்கு நீதிபதிகள் மாறிவிடுகிறார்களாம். குறிப்பாக உச்ச நீதிமன்றத்தில் உள்ள பெரும்பாலான நீதிபதிகள் திரைமறைவு பேரத்துக்கு அடிபணிந்து விடுகிறார்களாம். அதன் காரணமாகவே அதுபோன்ற நீதிபதிகள் அமர்வில் தங்களது வழக்குகளை தாக்கல் செய்து சாதகமான தீர்ப்பு சொல்ல அவர்களிடத்தில் மிகப்பெரிய அளவில் டீல் போடுகிறார்களாம். அதனால்தான் மத்திய அரசு ஜனாதிபதி ஆளுநர்களுக்கு எதிராக கூட தீர்ப்பு சொல்லும் அளவுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மாறிக்கொண்டு வருவதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதனால்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்படாத விஷயங்களை கூட இவர்கள் பின்பற்ற தொடங்கியிருக்கிறார்கள். தாங்கள் எடுத்துக்கொள்ளும் வழக்கில் தங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தும் வகையில் தாங்களே சட்டத்தில் திருத்தம் செய்து கொள்கிறார்களாம். இதன் காரணமாகவே தான் சமீப காலமாக மு க ஸ்டாலினுக்கு உச்ச நீதிமன்றத்தில் எந்த வழக்கு தொடுத்தாலும் அதில் வெற்றி மேல் வெற்றி கிடைத்து வருகிறதா. அந்த அளவுக்கு உச்ச நீதிமன்றத்தில் உள்ள பல நீதிபதிகளுடன் திரைமறைவில் டீலிங் போட்டு கோடிகளால் சொல்லி அடித்து வருகிறார்களாம். அதன் காரணமாகவே இதுவரை எந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகளும் ஜனாதிபதிக்கு எதிரான தீர்ப்பு சொல்லாத நிலையில் சமீப காலமாக மாநில அரசுகளுடன் டீலிங் போட்டுக்கொண்டு இப்படி ஜனாதிபதிக்கும் ஆளுநர்களுக்கும் எதிராக செயல்பட்டு வருவதாகவும் கூறுகிறார்கள். இது குறித்த ஆதாரங்களை உளவுத்துறை மூலம் மத்திய உள்துறை அமைச்சகம் சேகரித்து விட்டதினால்தான் இன்றைய தினம் ஜனாதிபதி draupadimurmu மசோதா விவகாரத்தில் ஜனாதிபதிக்கும் ஆளுநருக்கும் காலக்கெடு நிர்ணயிக்கும் நடைமுறை என்பது குறித்து தனக்கு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்திற்கு கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
குறிப்பாக இப்படியே விட்டால் எதிர்காலத்தில் மாநில கட்சிகளுடன் ரகசிய டீல் போட்டுக்கொண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் மத்திய அரசை கூட டிஸ்மிஸ் செய்வார்கள். அந்த அளவுக்கு சமீப காலமாக உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் செயல்பாடு கடுமையாகி வருகிறது. அதன் காரணமாகவே கடந்த சில மாதங்களாக உச்ச நீதிமன்றம் அளித்து வரும் சில தீர்ப்புகளை சுட்டிக்காட்டி இந்த வழக்கில் இப்படிப்பட்ட தீர்ப்பை தான் சொல்ல வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த இடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று தனக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று பதினாலு கேள்விகளை கேட்டு ஒட்டுமொத்த உச்ச நீதிமன்றத்திற்கே அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார் ஜனாதிபதி draupadi murmu. ஜனாதிபதியின் எதிர்ப்பு எதிரொலி, உச்ச நீதிமன்றத்துக்கு ஆதரவாக குரல் கொடுத்த மு க ஸ்டாலின். இப்படி உச்ச நீதிமன்றத்திற்கு எதிராக ஜனாதிபதி கேள்வி விடுத்ததை அடுத்து மத்திய அரசுதான் மாநில அரசுகளை முடக்க வேண்டும் என்பதற்காக இதுபோன்று ஜனாதிபதியை உச்ச நீதிமன்றத்தை நோக்கி கேள்வி எழுப்ப வைத்திருக்கிறார்கள் என்று மு க ஸ்டாலின் இன்று ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் அரசியல் சாசனத்தில் எந்த இடத்தில் கால நிர்ணயம் உள்ளது என்பதை தனக்கு சுட்டி காட்ட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்திற்கு ஜனாதிபதி கேள்வி விடுத்திருக்கிறார். இது தங்களுக்கு சாதகமான வெளிப்பாட்டை உருவாக்க வேண்டும் என்று மத்திய அரசு செய்யும் செயற்பாடு ஆகும். அதோடு உச்ச நீதிமன்றத்தால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட அரசமைப்பு நிலைப்பாட்டை தகர்க்கும் முயற்சி என்றும் இதற்கெதிராக மு க ஸ்டாலின் ஒரு கருத்து வெளியிட்டுள்ளார். ஆனால் இந்த நேரத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்படாத விஷயங்களை தங்கள் கையில் எடுத்து ஜனாதிபதிக்கு எதிராகவே தீர்ப்பு சொன்ன இரண்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகளிடமும் தலைமை நீதிபதி அது குறித்து விளக்கம் கேட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதோடு மத்திய அரசும் தங்களது சட்ட வல்லுநர்கள் மூலம் ஜனாதிபதிக்கு நீதிபதிகள் உத்தரவு போடலாமா, அதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் உள்ளதா என்பது குறித்து ஆராய்ந்திருப்பதோடு பத்து மசோதா விவகாரத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மீறி ஆளுநர் ஒப்புதல் கொடுக்க வேண்டிய விஷயத்தை நீதிபதிகளே ஒப்புதல் கொடுத்தது ஏன்? இப்படி அவர்கள் அதிகார துஷ்பிரயோகம் செய்ததின் பின்னணி என்ன? இந்த தீர்ப்பின் பின்னால் என்ன நடந்துள்ளது என்பதை விசாரிக்க மத்திய அரசின் வழக்கறிஞர் குழுவும் தற்போது களத்தில் இறக்கிவிடப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மு க ஸ்டாலினின் வேந்தர் கனவுக்கு ஆப்படிக்க போகிறாரா ஆளுநர்? சட்ட வல்லுநர்களுடன் அவசர ஆலோசனை. இன்று ஆளுநரின் அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் கையில் எடுத்துக்கொண்டு அவர் நிறுத்தி வைத்திருந்த மசோதாக்களை உச்சநீதிமன்றமே நடைமுறைக்கு கொண்டு வந்ததற்கு எதிராக ஜனாதிபதி திரௌபதி உச்சநீதிமன்றத்தை நோக்கி கேள்வி கேட்டு இருப்பதை அடுத்து ஆளுநர் வட்டாரமும் பரபரப்படைந்திருக்கிறது. குறிப்பாக ஜனாதிபதி, ஆளுநர் என்பவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட பதவிகள். அதனால் இவர்களை பொறுத்தவரை சட்டம் என்ன சொல்கிறதோ அதை மட்டுமே செய்வார்கள். இதே போன்றுதான் நீதிமன்றங்களும் சட்டம் சொல்லும் வழியில் செயல்படக்கூடியவர்கள். என்றாலும் சமீப காலமாக நீதிபதிகளின் செயல்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதனால்தான் தங்களது அதிகார வரம்பை மீறி செயல்பட தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஆளுநர் செய்ய வேண்டிய செயலை உச்ச நீதிமன்றமே செய்கிறது. அப்படி என்றால் நீங்கள் செய்வது எதுவும் சரியில்லை, நாங்கள் செய்வது மட்டும்தான் சரி, நாங்கள் மட்டும்தான் நேர்மையானவர்கள் என்று நீதிபதிகள் சொல்வது போலவே இது உள்ளது.
அதனால்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மொத்தமாக கையில் எடுத்து இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தை நோக்கி ஜனாதிபதி பதினாலு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இதையடுத்து தமிழக ஆளுநர் ரவியும் தனது சார்பிலும் திமுக அரசு மசோதாக்களை தனக்கு அனுப்பிய போது என்னென்ன குளறுபடிகள் செய்தார்கள், தான் விளக்கம் கேட்டபோது எப்படியெல்லாம் விமர்சனம் செய்தார்கள், அரசியலமைப்புக்கு உடன்படாத மசோதாக்களை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று சொன்னபோது தன்னை எப்படியெல்லாம் முரசொலி பத்திரிகையில் விமர்சனம் செய்தார்கள், ஆளுநர் ஒரு போஸ்ட்மேன் என்றார்கள், மத்திய அரசின் கைக்கூலி என்றார்கள் என்பது குறித்த பல ஆதாரங்களையும் உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க போவதோடு சட்டத்தின் வழியில் சென்று கொண்டிருந்த என் மீது தவறு இருப்பது போன்று உச்சநீதிமன்றமே விடுவித்தது ஏன் என்று ஆளுநர் தரப்பிலும் தற்போது உச்சநீதிமன்றத்தில் ஒரு புதிய மனுவை தாக்கல் செய்ய போகிறார்களாம். அது மட்டுமின்றி கடந்த காலங்களில் தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்களில் துணை வேந்தர்களை நியமிப்பதற்கு ஆளும் கட்சிகள் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் என்று லஞ்சம் பெற்று வந்துள்ளார்கள். இப்படி தொடர்ந்து நடைபெற்று வந்ததினால்தான் துணைவேந்தர் நியமனங்களை மத்திய அரசிடம் மாற்றியதோடு ஆளுநர்களின் கையில் ஒப்படைத்தார்கள். ஆனால் இப்போது உச்ச நீதிமன்றம் அதே துணைவேந்தர் விவகாரத்தை மீண்டும் மாநில அரசிடம் பிடுங்கி கொடுத்திருக்கிறது. அப்படியென்றால் அரசு நீதிமன்றம் லஞ்ச லாவண்யத்தை வரவேற்கிறதா? இதன் பின்னணியில் என்ன நடக்கிறது என்று ஆளுநர் தரப்பும் உச்ச நீதிமன்றத்தை நோக்கி பல கேள்விகளை முன்வைத்து புதிய மனுவை தாக்கல் செய்ய போகிறதா? குறிப்பாக மு க ஸ்டாலினுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பல்கலைக்கழக வேந்தர் பொறுப்பை அவரிடமிருந்து பறித்துவிட வேண்டும் என்றே இந்த விவகாரத்தை ஆளுநர் ரவி அதிரடியாக கையில் எடுத்திருப்பதாக ஆளுநர் மாளிகை வட்டாரம் தெரிவிக்கிறது.
எதிரி நாட்டு ட்ரோன்களை அழிக்க india உருவாக்கிய புதிய ஆயுதம். சமீப காலமாக ஏவுகணை ட்ரோன்கள் மூலம் எதிரி நாடுகளை தாக்குவதில் உலக நாடுகள் தீவிரம் காட்டி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் சமீபத்தில் india பாகிஸ்தான் இடையே நடந்த போரில் இரண்டு நாடுகளுமே ட்ரோன்களை அதிகமாக பயன்படுத்தினார்கள். குறிப்பாக இந்த தாக்குதலில் பாகிஸ்தான் ஒரே நேரத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை india எல்லையை நோக்கி செலுத்தியது. அவற்றையெல்லாம் india தங்களது ஏவுகணைகளை கொண்டு வீழ்த்தியது. என்றாலும் விலை குறைந்த ட்ரோன்களை அழிப்பதற்காக அதிக விலை கொண்ட ஏவுகணைகளை பயன்படுத்துவதால் பெரும் பொருள் செலவு ஏற்படும் என்பதனால் தற்போது india பார்கவ அஸ்திரா என்ற ஒரு புதிய ஆயுதத்தை கண்டுபிடித்திருக்கிறது. உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் உருவாக்கியுள்ள இந்த ஆயுதம் எதிரிகளின் ட்ரோன்களை எளிதில் தாக்கி வீழ்த்தக்கூடியது. இந்திய விமானப்படை அதிகாரிகள் முன்னிலையில் நேற்று இதற்கான சோதனை நடைபெற்றது. அப்போது இந்த பார்கவா அஸ்திரா இலக்கு நிர்ணயித்த ட்ரோனை எளிதில் வீழ்த்தி அழித்திருக்கிறது. அதன் காரணமாகவே இனிவரும் காலங்களில் உள்நாட்டு தயாரிப்பான இந்த பார்கவா அஸ்திராவை india அதிகமாக பயன்படுத்த திட்டமிட்டுள்ளதாம்.